எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. ரஜப் மாதத்தில் 27வது இரவுக்கு மீராஜ் இரவு என்று பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவில்தான் விண்ணோற்ற பயணம் செய்தார்கள். அல்லாவை தரிசித்தார்கள். இந்த இரவில்தான் ஐந்து வேளை தொழுகை நிறைவேற்றப்பட்டது. தொழுகை முக்கியமான கடமை என்று நிறைவேற்றப்பட்டது. இந்த இரவில் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு துவா கேட்டு வந்தால் அதிக நன்மை உதவி அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கும். எல்லா துன்பங்களும் நீங்கும். முதலில் சலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும். அஸ்தக்பிருல்லா வதூபு இலைஹி. இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அவனிடமே நான் திரும்புகிறேன் என்று அர்த்தம். அல்லது அஸ்தக்ஃபிருல்லா என்றும் ஓதிக்கொள்ளலாம். நம் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த துவாவையும் ஓதிக்கொள்ளுங்கள். தலைமையான துவா சையதுல் இஸ்திஃபார். அந்த துவாவை இந்த இரவில் ஓதி நாம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் எல்லோருடைய தேவைகளையும் நிறைவேற்றுவான். மிகவும் துன்பமான நேரத்திலும் கவலையான நேரத்திலும் பண கஷ்டத்திலும் இந்த துவாவை ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். இன்று மிஹ்ராஜ் இரவிலும் இந்த துவாவை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. நம் துவாக்கள் அனைத்தும் நிறைவேறும். அதிகமாக சஜ்தாவிலும் துவா செய்ய வேண்டும். மூன்றாவது கலிமாவையும் 100 முறை ஓதி துவா கேட்டால் அதிக நன்மை ஏற்படும். சலவாத் இப்ராஹிம் ஓத தெரிந்தவர்கள் 7 முறை ஓதிக்கொண்டால் மிகவும் நல்லது. முன்பின் சலவாத் 3 முறை அல்லது 7 முறை அல்லது 11 முறை ஓதினால் மிகவும் நல்லது. சலவாத் 100 முறையும் ஓதி துவா செய்யலாம். இந்த இரவில் நஃபிலான தொழுகைகள் தொழுதுவிட்டு இந்த துவாக்கள் ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா செய்தால் அனைத்து தேவைகளும் நமது நிறைவேறும். நான் தொழுகை பற்றியும் வீடியோ போட்டிருக்கிறேன், அது பார்த்து தொழுது கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து நம் எல்லோருடைய துவாக்களை கபூல் செய்து நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ்.